இது என்னது இது? இது என்னது இது? யாராவது எனக்கு ஒரு உண்மையை சொல்லுங்கள். எல்லார் வீட்லேயும் இப்படி தான் நடக்குதா, இல்லை எனக்கு மட்டும்தான் இப்படி ஆகுதான்னு? அஞ்சு நிமிஷம்தான் இந்த வேலையை பார்த்து வச்சுருக்கான். அழகி, இதெல்லாம் இப்போ யார் எடுத்து வைக்கிறது? ஆ, அப்படியே பண்ணி முடிச்சுட்டு நல்ல பிள்ளை மாதிரி கீழே போயிட்டா. இப்போ நான் கூப்பிட்டதுக்கப்புறம் மேலே வரா. என்ன பாப்பா? ஆ, அந்த கயிறை பிடிச்சி அவுக்கணுமா? எப்படி கடிக்கிறா பாரு. அழகி, நீ செய்யறது நல்லா இருக்கா? இங்கே பாரு என்ன, இங்கே என்ன பாரு கொஞ்சம். ஏதோ வச்சுக்கிட்டு எல்லாம் விளையாடுவாங்க, ஆனால் தொடப்பம் வச்சுக்கிட்டு விளையாடுற ஒரே ஆள் நம்ம அழகியாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள், இப்படி டெய்லி ஒரு தொடப்பத்தை எடுத்து பிச்சு போட்டால் நான் என்ன பண்ணுறது? இல்லை நான் எங்கே தான் கொண்டு இதை வைக்கிறதுனே எனக்கு தெரியல. அழகி, நீ வாயில் கண்ணுலலாம் ஒரு நாளைக்கு குச்சி குத்திட்டு அதுக்கப்புறம் தான் நீ அடங்குவேன்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் நீ அடங்க மாட்ட. இங்கே பாரு, நான் அதை எடுத்துக்க மாட்டேன்பா. ஓடி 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 ஓடியோ, எனக்கு வேண்டாம், நீயே வச்சு கொன்னோட தான். வந்துரு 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 வா. நீ அதை கடிச்சு கடிச்சு முறிச்சு போடுற, வந்துரு. எடுத்துக்க மாட்டேன்பா, ஓடியா ஓடியா, உள்ள ஓடியா வந்துரு, வாடா. வந்துட்டா பாருங்க. இப்போ நான் அதுக்கிட்ட போனேன்னா என்ன ஓட்டம் ஓடுறான்னு மட்டும் பாருங்க.